அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீடியோவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் வந்து போக போகுது. ஏன்னா என்கிட்ட வந்து சிலர் வந்து கேட்ட கொஸ்டினுக்குலாம் நான் வந்து ஆன்சர் பண்ணியிருக்கேன். அதுவும் ஒரே கொஸ்டின் ரிப்பீட்டடாக கூட வரும், அதுக்கெல்லாம் இன்றைக்கி ஆன்சர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவே வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வீடோ கிச்சனோ சமையலோ இன்றைக்கி கிடையாது. நம்ம வந்து இன்றைக்கி வந்து லுலு மால் வந்து கிளம்பிட்டோம். சரி, அப்படியே இந்த கொஸ்டினுக்குலாம் வந்து ஆன்சர் பண்ண மாதிரியும் இருக்கும், அந்த மாலையும் சுற்றி காமிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவை வந்து எடுத்திருந்தேன். அன்னைக்கு வந்து மதியம் லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கிளம்பியாச்சு. சின்ன பையன் இருக்கிறனால அவனுக்கு வந்து இந்த பால் வந்து முக்கியம். ஏன்னா அங்கெல்லாம் வந்து பவுடர் பால் தான் கிடைக்கும், அது வந்து சரிப்பட்டு வராது. அதனால வீட்டிலேருந்தே பாலெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன். இவங்க வந்து வரமாட்டாங்க, நானும் பசங்களும் மட்டும்தான் போவோம். ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த மால் சுற்றி பார்க்கறது இதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இன்னொன்று மெயின் நடக்க மாட்டாங்க. மால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். அதனால நானும் பசங்களும் மட்டும்தான் ஆட்டோ புக் பண்ணிட்டு வந்து கிளம்பிட்டோம். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சேமா ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு வீடியோ எடு ஃபோட்டோ எடுன்ட்டு கொஞ்ச நேரம் வந்து அலப்பறை பண்ணிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு மூணு மணி அப்படிங்கும் போது வந்து கிளம்பியாச்சு. இங்கே பெங்களூர்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மால் வந்து இருக்குது சுற்றி பார்க்கறதுக்கு. ஆனால் இது வந்து ஓரளவு வந்து பெருசாக இருக்கும். இன்னொரு மால் ஒன்று இருக்குது, ஃபீனிக்ஸ் மால் அப்படின்னு சொல்லிட்டு, அது இன்னுமே வந்து பெருசாக இருக்கும். அது நம்ம வீட்டிலேருந்து ரொம்ப தூரம். இது வந்து கொஞ்சம் பக்கமாக இருக்க மாதிரி இருக்கிறனால தான் இதுக்கு வந்து அடிக்கடி போகிறது. இன்னொன்று, ஏதாவது மனசு ரிலாக்ஸ் ஆகணும், இல்லை ஏதாவது டென்ஷனு அப்படிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாலுக்கு வந்து போயிடுவேன். கொஞ்சம் சுற்றி பார்க்கும்போது மன மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து எந்த மாதிரி சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பெங்களூரில் இருக்கவங்களுக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து தெரியாமல் இருக்காது. மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்டு இதுதான் ரொம்ப பெருசு பெங்களூரில் இருக்கிறதுலையே. ரயில்வே ஸ்டேஷனுமே இருக்குது உள்ளேயே. ஆனால் நாங்கள் வந்து இங்கே வந்து ஏறுறதும் இல்லை இறங்குறதும் இல்லை. நம்ம வீட்டு கிட்ட கிட்ட இருக்க பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து இறங்கிடுறது. வந்து நம்ம வந்து மாலை ரீச் பண்ணிட்டோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலர் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு மாதிரி நின்றுட்டு இருந்தார். அவரோட வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்துட்டு உள்ளே வந்து போயாச்சு. இந்த மாலில் எல்லாமே இருக்குதுங்க. தேட்டரு அப்புறம் சொல்லிட்டு கடைங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே நிறைய வந்து இருக்குது. ஆனால் ரேட்டு வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கிறனால நம்ம அவ்வளோவா வந்து வாங்க முடியாது. ஏதாவது பொருள் பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் வாங்கலாம். நான் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஷூவெல்லாம் பசங்களுக்கு ஆஃபர் போட்டிருப்பாங்க, அதுதான் வந்து இந்த மாலில் வாங்குவேன். நாங்கள் போன டைம் வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர் வந்து டயத்தில் வந்து போயிருந்தனால அந்த டெக்கரேஷன் தான் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து கொஷினுக்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நேம் என்னோடய நேம் வந்து யாஸ்மின் இப்ராஹிம். என்னுடைய ஹஸ்பண்ட் நேம் வந்து இப்ராஹிம். எனக்கு வந்து மொத்தம் மூணு பசங்க, ரெண்டு பையன் ஒரு பொண்ணு. பிறந்தது வந்து திருநெல்வேலி, வளர்ந்தது வந்து திருச்சி, வாழ்கிறது வந்து பெங்களூரு. ஹஸ்பண்டோடைய ஊருமே திருச்சி தான். ஆனால் இங்கே வந்து கடை இருக்கிறனால இங்கே வேலை ஜாபுன்ட்டு அப்படியே இங்கேயே போயிடுச்சு. இப்போ வந்து இந்த மாலில் இந்த ஒரு கடை பார்த்தீங்கன்னா செம்ம எக்ஸ்பென்சிவாக இருக்குங்க. ஒரு சின்ன தோடு எடுத்தாலுமே த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் தான். ஒரு ஷூவெல்லாம் தௌசண்ட் டூ தௌசண்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். இடையில இடையில இந்த மாலை பற்றியும் நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. நான் வந்து ஒரு ஷூ ஷயானுக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆனால் அது இங்கே எதுவுமே செட் ஆகலை. ரேட்டுமே ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இத்தனைக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் தான் இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து எனக்கு பிடிக்கல. இந்த ஒரு தோடு ஒன்று காமிக்கிறேன் பாருங்களேன். இதோடைய ரேட்டே அதிலே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். அழகாக இருக்க ஒன்று பாப்பாவுக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன்.
ஆனால் ரேட்டை திரும்பி பார்த்தோன்னே த்ரீ ஃபிஃப்டின் போட்டிருந்துச்சு. ஆஹா இது வேணாடான்னு அப்படியே வச்சுட்டேன். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொண்ணு இருக்கா அப்படிங்கிற கொஸ்டின் தான். நிறைய பேர் இந்த கொஸ்டின் வந்து கேட்டுட்டீங்க. ஆமாங்க, எனக்கு ஒரு பொண்ணு இருக்குது. ஆனால் நான் வீடியோவில் வந்து காமிக்கிறதுல ஏன்னு கேட்டிங்கன்னா பெரிய பொண்ணு பசங்கன்னா வந்து இப்போ சின்ன பொண்ணு சின்ன பசங்களாக இருக்காங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பெரிய பொண்ணை வந்து காமிக்கிறதுல எனக்குமே பர்சனலாக விருப்பம் இல்லை, அவங்களுக்குமே வீடியோவை வந்து அதனால் நான் வந்து காமிக்கிறதுல வீடியோவில் வந்து அவங்கள.
இன்ட்ரெஸ்ட் காமிக்கிற
ஆனால் அந்த வீடியோ எடுக்கிறது எல்லாமே என்னோட பொண்ணு தான். ஆனால் வீடியோவில் மட்டும் அவங்க வரமாட்டாங்க. நிறைய பேர் இந்த கொஸ்டினை வந்து டெய்லியும் எப்படியும் ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது ஒருத்தர் வந்து கேட்டுருவாங்க, உங்களுக்கு பொண்ணு இருக்கா, ஏன் பொண்ணை காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ரீசனு. அப்புறம் இன்னொரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கேமராமேன் வச்சுருக்கீங்களா அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. என்னுடைய ட்ரைபாட் தான் எனக்கு கேமராமேனு. வெளியில் போகிற நேரம் என் ஹஸ்பண்டு பொண்ணு இவங்கெல்லாம் வந்து எடுப்பாங்க. வீட்டில் இருக்கும்போது நானே செல்ஃபாகவே வந்து எடுத்துக்குவேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஜேர்னி. யூடியூப் ஜேர்னி வந்து பிளான் போட்டெல்லாம் ஆரம்பிக்கலைங்க, அதுவாக ஒரு ஃப்ளோவில் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது தான். ஏதோ ஓரளவு ரன்னாய் வந்து போய்கிட்டு இருக்குது அல்ஹம்துலில்லாஹ்.
அடுத்த
கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பெருசாலாம் ஒன்றும் படிக்கலைங்க, டென்த்து மட்டும்தான். ஏன்னா அப்பா வந்து அம்மா அப்பாவுக்கு வந்து படிக்க வைக்கிறதுக்கு வந்து வசதி இல்லை, குடும்ப சூழ்நிலை காரணமாக வந்து படிப்பு வந்து நிப்பாட்டுற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் வந்து டென்த்து மட்டும்தான். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, நிறைய சம்பாதிக்கிறீங்களா, எவ்வளோ வந்து மாதம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. யூடியூப்பை பொறுத்த வரையும் மாதம் லட்சக்கணக்கெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம வீடியோ வந்து வியூஸ் போகிறத பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டே வரும். அப்புறம் வந்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் வந்து சப்போர்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல் அண்ட் ஃபுல் என்னுடைய சப்போர்ட் எல்லாமே வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் தான். நானே வியூஸ் போல டவுனாக இருந்தாலுமே அவங்க வந்து எனக்கு வந்து நல்லா ஏதாவது நாலு வார்த்தைக்கு வந்து நல்லா ஆறுதலாக சொல்லி நீ போடு, ஒரு நாள் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் எனக்கு வந்து து எனக்கு ஒரு தூண்டுதலாகவே இருந்திருக்காங்க. ஆனால் எவ்வளோ உயரத்துக்கு போனாலுமே அதுக்குரிய கிரெடிட்ஸ் எல்லாமே என்னுடைய ஹஸ்பண்டுக்கு தான் வந்து சேரும்.
ஆனால்
சோசியல் மீடியாவை பொறுத்தவரையுமே எந்த ஒரு விஷயமே டக்கு டக்கு நம்மளுக்கு வந்து நடந்துடாதுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்மளுக்கு பொறுமையாக வந்து இருக்கணும். சடனாக ஒரே நல்லா தூக்கி விடவும் வந்து நம்மளுக்கு சான்ஸ் இருக்குது. நான் வந்து வெயிட் பண்ணுறேன், பார்ப்போம், இன்ஷால்லா வந்து நானும் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மேலே பிள்ளைங்களை விளையாட வச்சுட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு கீழே சூப்பர் மார்க்கெட் வந்து வந்துட்டோம். சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு பிரியாணி பாட்டை பார்த்துட்டு எனக்கு வாங்கணும்னு அவ்வளோ ஆசை. ஆனால் வந்து தூக்கிட்டு போகணுமே அப்படின்ற ஒரு சிரமம் பார்த்துக்கிட்டு நான் வாங்கலை, இன்னொரு நாள் வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே கீழே வந்து ஃபிஷ்ஷு, அங்கேயே வந்து ஃப்ரூட்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. இதை பாருங்கள், வெரைட்டியாக வந்து உப்புல வந்து போட்டு வச்சுருந்தாங்க. மாங்காய், அன்னாசி பழம் என்னென்னவோ வந்து போட்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து மாங்காய் மட்டும் வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு அப்படியே வெளியே வரும்போது இந்த மில்க் ஷேக் மிஷின் வந்து வச்சுருந்தாங்க. அமௌண்ட் பே பண்ணால் மட்டும் போதுமா, அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக கையில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு.
பசங்க பார்த்தோன்னே அந்த மில்க் ஷேக் ஆளுக்கு ஒன்று வாங்கி குடிச்சிட்டே கொஞ்சம் நேரம் நைட்டு வியூ வந்து பார்த்துட்டு உக்காந்துருந்தோம். நைட்டு வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கூட்டம். அன்றைக்கி வந்து சண்டே இல்லையா, ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. நாங்களும் கொஞ்சம் நேரம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு ஆட்டோ புக் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. இன்ஷால்லா நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கெலாம் வந்து ஆன்சர் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் வந்து நினைக்கிறேன். இன்னும் ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் வந்து எடுக்க ட்ரை பண்ணுறேன். இனி அடுத்த வாரம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து பார்க்குறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வாரம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து பார்க்கலாம். இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.